தோவாளையில் ஒரே நாளில் 2 வீடுகளில் பூட்டை உடைத்து ரூபாய் 1 லட்சம் திருட்டு. கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி அருகே திட்டுவிளை பகுதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி, வயது 50. பில்டிங் காண்டிராக்டரான இவர் 3 மாதங்களுக்கு முன்பு தோவாளை கமல் நகரில் வாடகைக்கு வீடு எடுத்து குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவர் கடந்த 11ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு மார்த்தால் பகுதியில் உள்ள கோவிலுக்கு குடும்பத்துடன் சென்றார். நேற்று காலையில் இவருடைய வீடு திறந்து கிடப்பதாக ஒருவர் மூர்த்திக்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனே அவர் பதற்றத்துடன் ஓடி வந்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தார். அவரது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு மற்றும் அறையில் உள்ள பீரோவும் உடைக்கப்பட்டிருந்தது. மேலும் துணிமணிகள் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. பீரோவில் இருந்த ரூபாய் 70,000-ஐயும் காணவில்லை. வீட்டில் ஆளில்லாததை நோட்டமிட்ட மர்ம ஆசாமிகள் வீட்டின் பூட்டை உடைத்து பணத்தை திருடி சென்றது தெரியவந்தது. இதேபோல் தோவாளையில் மற்றொரு வீட்டிலும் திருட்டு நடந்துள்ளது. தோவாளை பண்டாரபுரத்தைச் சேர்ந்த மரக்கடை தொழிலாளி ராமகிருஷ்ணன், வயது 42 என்பவர் வீட்டை பூட்டிவிட்டு அதே பகுதியில் வசிக்கும் உறவினர் வீட்டில் தங்கிவிட்டு நேற்று காலை வீட்டுக்கு வந்தார். அப்போது வீட்டின் பின்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்தது. மேலும் பீரோவில் வைத்திருந்த ரூபாய் 30,000-ஐயும் காணவில்லை. இந்த வீட்டிலும் ஆளில்லாததை நோட்டமிட்டு ஆசாமிகள் கைவரிசை காட்டியுள்ளனர். இந்த 2 திருட்டு சம்பவம் தொடர்பாக ஆரல்வாய்மொழி போலீஸ் நிலையத்தில் தனித்தனியே புகார் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.